ஹாய் காய்ஸ், இப்போ நான் புதினா தொக்கு செய்ய போகிறேன். பார்க்கலாமா? வாங்க. மீடியமான எண்ணெய் ஊற்றிக்கோங்க அளவா. புதினா தொக்குன்னு செய்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் ஹெவியாக வேணும், ஓகேவா? எண்ணெய் கொஞ்சம் ஹெவியாக ஊற்றினா தான் அந்த தொக்கு நம்ம வதக்கும் போது நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் நல்லா எண்ணெய் இருந்தாலும் ஓகே, இல்லை தேங்காய் எண்ணெய் செஞ்சாலும் ஓகே. என்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை தான் நான் செய்கிறேன். இந்த அளவு ஊற்றிக்குங்க, ஓகேவா? எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, சீரகம், உளுந்து இது கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும், வேறு அதிகமாக போட வேண்டாம். அது நல்லா பொரிக்கணும் இல்லையா? கடுகு பொரிக்கணும். பொரிச்சோடனே அடுத்தது நம்ம எடுக்க போகிறது காஞ்ச மிளகா, ஒரு 5 காஞ்ச மிளகா, பச்சை மிளகா நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 காரம் எப்படி தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது பூண்டு, அடுத்தது இஞ்சி, ஓகேங்களா? காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் எப்படின்றத பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பூண்டு, இஞ்சி, தக்காளி இதை போட்டுக்கிட்டு ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க போதும். பெருசாக இருந்துச்சுன்னா 2 போதும், சின்னதாக இருந்தால் 3 பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா நல்லா கலரி விடுங்க, ஓகேவா? இப்போ அந்த பேஸ்ட் என்ன பண்ணலாம்னா, நம்ம எடுத்து வச்சு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ வெளியே கூட வைக்கலாம். அட்லீஸ்ட் ஃப்ரிட்ஜில் வைங்க. வச்சா கூட நம்ம ஒரு வாரத்துக்கு திடீர்னு லஞ்சுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த பேஸ்ட் எடுத்து ஒயிட் சாதம் வடிச்சிங்கன்னா கலரி கொடுத்துடலாம். அதனால எந்த டென்ஷனும் இல்லை உங்களுக்கு, ஓகேங்களா? இது நல்லா நல்லா மசியணும். இதெல்லாம் இது மாதிரி நல்லா நல்லா வதக்குங்க. அடி பிடிக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கலரிட்டே இருக்கணும், ஓகேங்களா? ஓரளவுக்கு வரும்போது ஸ்லோ பண்ணிடுங்க. இந்த அளவு வரணும். இந்த அளவு வரும்போது பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு, ஓகேவா? எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஹெவியாக ஊற்றிக்குங்க. ஹெவினா ரொம்ப ஹெவியெல்லாம் ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு ஊற்றுங்க, ஓகேவா? அடுத்தது நம்ம போட வேண்டியது நம்ம புதினாவை தான். புதினா நல்லா கிள்ளிட்டு அலசுங்க, நல்லா அலசுங்க. மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா அலசுங்க. நல்லா அலசிட்டு ஒரு 2-3 வாட்டி அலசிட்டு புதினாவை நல்லா போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வதக்கணும். சிம்பிள் தாங்க, டைமும் ஈஸியாக முடிஞ்சிடும். இது நீங்கள் எப்போ டைம்லாம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஸ்கூல் போகிற டைமில் நீங்கள் இது மாதிரி பசங்களுக்கு கலரி கொடுத்துடலாம். அது ஈஸியான லஞ்ச், ஓகேங்களா? ஏன்னா காலையில் ஏந்து ஓடுறது அதெல்லாம் முடியாது நம்மளால் செய்கிறதுக்கு. அதனால் இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கீரை ரொம்ப வதங்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். அதனால லைட்டாக வதக்குங்க, ஓரளவுக்கு தான் வதக்கணும். வதக்கி வைங்க. லைட்டாக உப்பு போட்டோம்னா ரொம்ப போடாதீங்க, ஏன்னா புதினாலாம் இதுவாகும். மஞ்சத்தூளும் லைட்டாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா அந்த க்ரீன் கலர் எல்லோ கலர் ஆகிடும். அதனால தான் லைட்டாக ஒரு சிட்டிகை போடுங்க. உப்பு தேவையான அளவு போடுங்க. ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு சாப்பிட தோணாது. அதனால சொல்கிறேன். அதனால் உப்பு அளவு பார்த்துக்குங்க, கொஞ்சமாக போடுங்க. அதே போல் மஞ்சத்தூளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிட்டிகை மட்டும்தான் போடணும். அதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அடியில் தண்ணியெல்லாம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வதங்கணும். கொதிக்குது பார்த்தீங்களா, அது தண்ணியை கொஞ்சம் வற்றணும். அதனால அதை எடுத்து கொதிக்குது. பொறுத்து முடிச்சாச்சு. இப்போ ஆற வைக்கணும். ஓரளவுக்கு தான் தண்ணி வற்றணும், ரொம்பலாம் வற்ற வேண்டாம். அடுத்து இப்போ நம்ம மிக்சியில் ஆற வச்சுட்டு தான் நீங்கள் மிக்சியில் போடணும், ஓகேவா? அப்போ தான் நீங்கள் பாக்ஸில் நீங்கள் எடுத்து வைக்க முடியும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் ஆற வச்சு மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு ரொம்ப ட்ரையாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு ட்ரையாக அரைச்சா போதும், ஓகேங்களா? ரொம்ப ட்ரையாக அரைக்கிறதுலாம் வேண்டாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கங்க, தாளிக்கணும் இல்லையா? எண்ணெயை ஊற்றிட்டு இதில் தான் நீங்கள் எண்ணெயை கொஞ்சம் ஹெவியாக ஊற்றணும். நம்ம தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றிருக்கோம், அது இருக்காது. அதனால இதில் கொஞ்சம் ஹெவியாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் என்ன பண்ணணும்னா கடுகு, சீரகம், உளுந்து அதை போட்டு பொரிச்சுங்க. எல்லாமே அரை அரை ஸ்பூனாக போடுங்க, ரொம்பலாம் போடக்கூடாது, ஓகேங்களா? அதே தான் பொரிக்குது. பொரிச்சோன்னே ஓகே, பொரிஞ்சிச்சு. Okay, okay. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆனியன் தான். இப்போ ரெண்டு ஆனியன் எடுத்துக்கோங்க. அது எடுத்து நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ அந்த கிரேவி நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ரெண்டு வெங்காயம் மட்டும் போதும், ரொம்பலாம் எடுத்துக்க வேண்டாம். நல்லா வதக்குங்க. அதை வதக்கிறதுக்கு லைட்டாக நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப உப்பு போடக்கூடாது, ஏன்னா கீரையில் போட்டிருக்கீங்க, புதினாவில் போட்டிருக்கீங்க, அதனால தான் சொல்கிறேன். அதனால் வேண்டாம். அடுத்தது நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த எண்ணெயிலே அது கொஞ்சம் ஊறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 5-10 நிமிஷம் அது நல்லா ஸ்லோவாக வைங்க, அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டு பார்த்தீங்களா, ஒட்டக்கூடாது. அந்த எண்ணெய் ஊற்றுறதுனால அது ஒட்டாமல் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கை போடக்கூடாது, ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லஞ்சுக்கு ரெடி பண்ணோம், என்ன யோசிச்சு நம்ம மண்டை பிச்சுப்போம். அதனால் பசங்களுக்கு காலைல எழுந்தோமா, இப்போ சாதம் வச்சோமா, அதை கலரி கொடுத்துருங்க. உடம்புக்கும் நல்லது தானே. ஓகேங்களா? நீங்கள் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாகவே சாப்பாட்டில் கலரக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம கலரிடுங்க. நாங்கள் கேன்டீன் வச்சதுனால நாங்கள் சாதம் நிறைய வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு லஞ்சில் எவ்வளோ ரெடி பண்ணணுமோ அவ்வளோ ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி சாப்பாடு கலரி வச்சுருங்க. இது சூப்பராக இருக்கும். நீங்கள் உடனே சாப்பிட்ணுன்னா நீங்கள் லைட்டாக கலரி அப்படி சாப்பிடலாம். இல்லை எனக்கு ஈவினிங் வரைக்கும் தான் வேணும் அப்படின்னா நல்லா கிரேவியாக நிறைய போட்டு கலரி வச்சுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும் ஈவினிங் வரையும் சாப்பிட்றதுக்கு. இதுதான் அந்த தொக்கு. எடுத்து சேவ் பண்ணி வைங்க ஃப்ரிட்ஜில். ஓகே, இந்த வீடியோ.